இருளிலே வெளிச்சம் உதித்தது, என்னில் இயேசுவின் வெளிச்சம் உதித்தது. இருளிலே வெளிச்சம் உதித்தது, என்னில் இயேசுவின் வெளிச்சம் உதித்தது. பாவ இருள் நீங்கினது, என்னில் பரிசுத்த வாழ்வு மலர்ந்தது. பாவ இருள் நீங்கினது, என்னில் பரிசுத்த வாழ்வு.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த அதிகாரத்தின் பதினான்காம் வசனத்திலே நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்துக்கு ஒரு வெளிச்சமாக இருக்கும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். வெளிச்சம் என்றால் என்ன அர்த்தம்? அந்த இடத்திலே இருள் கிடையாது. அந்த இருள் அகன்று போவதற்கு நாம் அந்த இடத்திலே வெளிச்சமாக இருக்க வேண்டும். அந்த வெளிச்சம் இருக்கும் பொழுது அது அனைவருக்கும் அங்கே உள்ள காரியத்தை அறிந்து கொள்ளும்படி அல்லது வழியை காட்டும்படி, நாம் செய்ய வேண்டிய காரியத்தை அறிந்து கொள்ளும்படி அந்த வெளிச்சம் நமக்கு ஒரு பலனை கொடுக்கிறது. அவ்விதமாக நாம் இந்த உலகத்திலே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதைதான் இந்த பதினாறாம் வசனத்திலே பின்பகுதியிலே, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று சொல்லுகிறார். நாம் இந்த உலகத்திலே பிரகாசம் கொடுக்கிறவர்களாக, அந்த வெளிச்சத்தின் மூலமாக மற்றவர்களை ஆண்டவர் அண்டை கொண்டு வருகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். பிரகாசிக்கிற வெளிச்சமாக இருப்பதற்கு இந்த நாளிலே நம்மை ஒப்பு கொடுப்போம். ஒரு மலை பகுதியிலே தனியாக ஒரு ஹோட்டல் இருந்தது. அந்த ஹோட்டலுடைய வாசல் பகுதியிலே ஒரே ஒரு விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்ததாம். அந்த வழியிலே வருகிற வழி போக்கர்கள் அனைவரும் அந்த ஒரு வெளிச்சம், அந்த விளக்கை பார்த்து அந்த ஹோட்டலுக்கு செல்வதுண்டு. அந்த ஹோட்டல்ல அவர்கள் சென்ற பிறகு அந்த வெளிச்சத்தினுடைய உதவியோடு கூட அவர்கள் படிகளிலே ஏறி சென்று உள்ளே செல்லும்படியாக அழைக்கப்பட்டார்கள். அதாவது ஒரு வெளிச்சம் மட்டும்தான் வெளியே அவர்களுக்கு காண்பித்தது. ஆனால் அந்த வெளிச்சம் அவர்களை சரியான இடத்துக்கு நேராக அழைத்து சென்றது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் செய்கிற ஒவ்வொரு நல்ல காரியமும் நாம் மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறவர்களாக, அந்த வெளிச்சத்தை கண்டு மற்றவர்கள் நம் மூலமாக கிறிஸ்துவண்டை வரக்கூடியவர்களாக காணப்படுவதற்கு ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு உதவி செய்வாராக. அப்பேற்பட்ட கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கும்படிக்கு நாங்கள் அழைக்கப்படுகிறோம். நாங்கள் எங்களுடைய நற்கிரியைகளினாலே பரலோகத்தில் இருக்கிற பிதா மகிமைப்படும்படியாக நாங்கள் மற்றவர்களுக்கு முன்பாக வெளிச்சமாய் இருக்கத்தக்கதாக எங்களுக்கு உதவி செய்யும். எங்களிலே இருக்கிற அந்த வெளிச்சத்தை கண்டு மற்றவர்கள் எங்கள் மூலமாக உமக்குள்ளாக வரும்படியாக, உம்முடைய நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக, உம்முடைய வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.